மாணவர் சேர்க்கை திருவிழாவிற்கு மாவட்ட ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஆ.
மாணவர் சேர்க்கை திருவிழா
தலைக்கு எழுத வேண்டாம், வராத ரெண்டு பேர்.
கொஞ்சம் தள்ளுங்க.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட நமது இரத்தினபுரி பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஐயா அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். அடுத்ததாக வட்டார கல்வி அலுவலர்கள் திரு முருகன் ஐயா அவர்கள், திருமதி காளீஸ்வரி அம்மா அவர்கள், திரு பாபுராஜா சார் அவர்கள், திருமதி சந்தன முத்துமாரி அவர்கள், நமது பள்ளியின் SMC தலைவர் அவர்கள், ஆசிரியர் பயிற்றுனர் திருமதி சுகன்யா அவர்கள், சிவகிரி பேரூராட்சியின் தலைவர் திருமதி பிரதீபா கோபிநாத் அவர்கள், திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திரு மருதாச்சலம் அவர்கள், திரு உதயகுமார் அவர்கள், மேலும் நமது புது விதை நெல்லாய் வந்த புது வரவு, விதை நெல்லாய் வந்த புது வரவுகளையும் குழந்தை செல்வங்களையும் அவர்களது பெற்றோர்களையும் பொதுமக்களையும் பத்திரிகை நபர்களையும் நிருபர்களையும் குழந்தை செல்வங்கள் அனைவரையும் மாணவ செல்வங்கள் இப்பள்ளியின் மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் ஒருமுறை வரவேற்று திரு மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஐயா அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க பாருங்க
சார், அங்க பாருங்க சார்.
இங்கே.
இங்கே இங்கே கேமரா.
ஓகே.
நமது பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் சமூக ஆர்வலர் திரு பாபுராஜ் அவர்கள் நமது மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். கல்வி அலுவலர் திரு முருகன் ஐயா அவர்களுக்கு நமது பேரூராட்சி தலைவர் திருமதி பிரதீபா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். வட்டார கல்வி அலுவலர் திருமதி காளீஸ்வரி அவர்களுக்கு நமது வார்டு கவுன்சிலர் திரு மருதாசலம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். கொடுமுடி வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுனர் திருமதி சுகன்யா அவர்களுக்கு நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி சந்தன முத்துமாரி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
வாங்க வாங்க வாங்க.
எல்லா குழந்தைகளுமே.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. மேம் எல்லாரும் இங்க பார்க்கலாம். அப்படியே
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. சில்ட்ரன் கையில வச்சுக்கோங்கப்பா. சார் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கோங்க சார்.
கொஞ்சம் தள்ளுங்க அக்கா, கொஞ்சம் தள்ளுங்க.
துவக்கி வைக்கிறார்கள். அகரம். ஐயா சொல்ற மாதிரி திருப்பி சொல்லுங்கம்மா. நல்ல வாய்ப்பு உங்களுக்கு, நல்ல வாய்ப்பு, சிறப்பான வாய்ப்பு இன்னைக்கு. போட்டாங்க, வேண்டாம் போட்டாங்க. கரெக்ட். வாங்க, இங்க வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ சொல்லுங்க. ஓகே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. வெள்ளை தாமரை மலரில் வீட்டிற்கும் சரஸ்வதி அருளால் அனைத்து மாணவ செல்வங்களும் நன்றாக படித்து தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி அடையுமாறு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். கண்ணா யாராவது போடாத. ஏய் பிரணவ், நீ தான் டான்ஸ் ஆடுற பையன். ஐயா கேட்டாங்களா உன்னை? மஞ்சள் மஞ்சள் போட்டீங்களா? போட்டாங்க போட்டாங்க. யாராவது போடாத இருந்தா சொல்லுங்க, நான் மிஸ் பண்ணக்கூடாது. கண்ணு பின்னாடி யாராவது இருக்கீங்களா? இருக்காங்க. வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வித்யாரம்பம் நிகழ்ச்சிக்கு அவர்களை வரவேற்கிறேன்.
Thank you ma'am சொல்லுங்க. Thank you ma'am. தற்பொழுது மாணவர்கள் இனிப்பு வழங்கப்படுகிறது. வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இனிப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. வித்யாரம்பம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் திரு பரமசிவம் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு முருகன் ஐயா அவர்களுக்கும், ஸ்ரீ அம்மா அவர்களுக்கும், திருமதி சுகன்யா மேடம் அவர்களுக்கும், நமது SMC தலைவர் அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக்
மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சேர்க்கைங்கிறதே ஒரு திருவிழா மாதிரி இங்க ரொம்ப மிக சிறப்பாக ஒரு குழந்தைகளை நம்ம எப்படி வழி நடத்தணும், எப்படி அவங்கள சந்தோஷமா நம்ம வரவேற்கணுங்கிற இதுல இங்க ரொம்ப அற்புதமாக ஏற்பாடு செய்து அவங்கள வந்து மரியாதை செலுத்தி அங்கிருந்து அழைத்துட்டு வந்தாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு பார்க்கும் போதே. நம்ம வந்து ஒரு குழந்தை வந்து தலைக்கும் போது 10 மாதம் கருவில் இருக்கும் போது நம்ம ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் வந்து எப்படி நம்ம குழந்தைங்களை நம்ம பாதுகாக்கிறோமோ அதே மாதிரியே இன்னைக்கு வந்து நீங்க ஸ்கூல்ல கொண்டு வந்து உங்க குழந்தைங்களை கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா அவங்கள நல்ல ஒரு விதையா இன்னைக்கு நீங்க போட்ட விதைய வந்து நல்ல மரமா இவங்க வந்து வளர்த்தி உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. ஏன்னா இங்க பணியாற்றி கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இன்வால்மெண்ட்டா எல்லாமே செய்வாங்க. இன்னைக்கு நீங்க பார்த்ததுலயே தெரிஞ்சிருக்கும் எப்படி அவங்க இன்வால்மெண்ட்டா இருக்காங்க. நம்ம குழந்தைங்களை நம்ம எப்படியெல்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணலாம், எந்த அளவுக்கு நம்ம அவங்கள உற்சாகப்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்க காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. ஏன்னா உங்க குழந்தைங்க நல்லபடியா நல்லா படிச்சு நல்லபடியா வருவாங்க. குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா 0 to 3 age வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேபி, அந்த சைல்ட்ஹுட் இதுல இருப்பாங்க. அந்த 3 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க எப்படி தவறுவாங்க, எப்படி ஃபர்ஸ்ட் எப்படி குப்புற விழுவாங்க, தவறுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி எந்திரிச்சு நிற்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் 3 to 5 years வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைல்டு ஏஜ். அது வந்து எப்படின்னா பல்லு விழுந்து அந்த குழந்தைக்கு முளைக்கும். ஒரு பல்லு வரும், அதுக்கப்புறம் பல்லு விழுந்து குழந்தைக்கு முளைக்கும். பல்லு விழுந்து குழந்தைக்கு முளைக்கும் போது நம்ம ஸ்கூல்ல சேர்த்துவோம். அப்ப அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நீங்க என்ன முதல்ல நீங்க கத்து கொடுக்குறீங்களோ அந்த விஷயங்களை தான் வந்து அவங்க ஆணித்தனமா அவங்க மனசுல பதியும். இப்போ அவங்க பின்னாடி வந்து வாழ்க்கையில போறதுக்கும் அது ஒரு அடித்தளமா இருக்கும். நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி பேஸ்மெண்ட் தேவையோ, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே நம்ம பில்டிங்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த குழந்தைங்களோட பேஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு நீங்க இங்க போட்டிருக்கீங்க. கண்டிப்பா அது நல்லபடியா நல்ல ஒரு ஆலமரமா நல்ல தலை தோங்கி சிறப்பா அவங்க வந்து கண்டிப்பா படிச்சு நல்லபடியா வருவாங்க. அதே மாதிரியே எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, குழந்தைங்களை வந்து நம்ம இன்னைக்கு ஸ்கூல்ல சேர்த்திட்டோம், நம்ம கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க யாருமே நினைக்க கூடாது. எப்பவுமே குழந்தைங்களை நீங்களும் வந்து நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி பார்த்துக்கணும். முக்கியமா குழந்தைங்களோட நீங்க கொஞ்ச நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். குழந்தைங்களை நம்ம ஸ்கூல்ல சேர்த்திட்டோம், நம்ம வேலை முடிஞ்சிச்சு, நம்ம வேலைக்கு போறோம் வர்றோம் அப்படிங்கிறது இல்லாம நீங்க கொஞ்ச நேரமாவது குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா தான் அவங்களுக்கு என்ன தேவை, என்ன வேணும், என்னங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா நீங்க குழந்தைங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குழந்தைங்கள் வந்து மனதளவுல பாதிக்கப்படுவாங்க. அவங்களால வந்து படிப்புலயோ வேற எதுலயோ வந்து கவனம் செலுத்த முடியாம போகும். அதே மாதிரியே ஒரு ஃபர்ஸ்ட் வேணும் ஒழுக்கம் வேணும். அதனால அது எல்லாமே நம்ம கூடயே இருந்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் குழந்தைங்க கிட்ட நம்ம எல்லாமே ஷேர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஓப்பனா இருக்கணும். நம்ம ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா அந்த குழந்தைங்களும் என்ன தவறு செஞ்சாலும் உங்களுக்கும் சொல்லுவாங்க, அதை தெரியப்படுத்துவாங்க. ஓகே இப்படிதான் அப்படின்னு நம்மளும் சொல்லிக்கலாம். ஸோ அதனால நீங்க எல்லாருமே குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸ்கூல்ல இருந்து வந்தாங்கன்னா இன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, ஒரு சின்னதா ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலே போதும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் உங்ககிட்ட வந்து ஆர்வமா சொல்லுவாங்க, என்ன நம்ம பண்ணலாம், எப்படி படிக்கலாம், அம்மா எனக்கு இந்த மாதிரி படிக்கலான் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல தான் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இருக்கு, எல்லாமே தெரியும். நம்ம தளபதி அவர்கள் வந்து நிறைய திட்டங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு தான் நிறைய குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணம் சொல்ல போனீங்கன்னா காலை உணவு திட்டம் கூட இங்க நம்ம எல்லாரும் சிறப்பா குழந்தைங்க வந்து பசியோட வரக்கூடாது, பசியோட வர குழந்தைங்களை சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் குழந்தைங்களுக்காகவே வந்து ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த கல்வித்துறையில. ஸோ அரசு கல்வியில நம்ம படிக்கிறவங்க தான் வந்து இன்னைக்கு ரொம்ப சிறந்தவங்களா, கலெக்டரா, ஒரு டாக்டரா, ஒரு இன்ஜினியரா எல்லாரும் இருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப பெருமை அடைந்துக்கணும். நீங்க இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை கொண்டு வந்து நம்ம இன்னைக்கு ஸ்கூல்ல சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. நீங்க கண்டிப்பா உங்க குழந்தைங்களும் வாழ்க்கையில சிறப்பா ஒரு நல்ல அலுவலர்களா வந்து வருவாங்க கண்டிப்பா. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் நன்றி சொன்னேன். ஐயா அவர்கள் நமது மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் நன்றாக நல்லாக பேசுறீங்கன்னு பாராட்டே கொடுத்துட்டாரு.
உங்ககிட்ட உட்காந்து அவர் கிளாஸில் படித்தேன் நான். மனோன்மணி சுந்தரனாரில் இதாயிருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 வயசு இருக்கும். 80 வயசு இருக்கும்.
ஸ்டேஜுக்கு போய்க்கோங்க, ஸ்டேஜுக்கு.
ஏங்க அப்படியே ஸ்டேஜ் கூட்டு போயிட்டு.